ஆல்பா மைண்ட் பவர் ஆழ் மனதின் சக்தி ஆன்லைன் நேரலையில் தியான வகுப்புகள் வழங்குபவர் ஸ்ரீமாதா விஜயலட்சுமி பந்தையன். Phone six three seven nine six nine one nine eight nine W W W dot alpha mind power dot net.
Sivagangai ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் பெண் அதிகாரியை நாற்காலியை தூக்கி வீசி தாக்க முயன்ற திமுக பிரமுகரை கண்டித்து ஊழியர்கள் போராட்டம் நடத்தியதால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவியது. சிவகங்கை அருகே உள்ள சித்தலூரைச் சேர்ந்தவர் முருகன். திமுக பிரமுகரான இவர் ஒப்பந்ததாரராக உள்ளார். பெருங்குடி ஊராட்சியில் பத்து லட்சம் ரூபாயில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியில் ஈடுபட்ட முருகன் பணி முடிந்துவிட்டதாகவும் பணத்தை விடுவிக்குமாறும் சிவகங்கை ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் இருந்த உதவி பொறியாளர் கிருஷ்ணகுமாரியிடம் கேட்டுள்ளார். பணி அனுமதிக்கு உள்ளிட்ட ஆவணங்களை எடுத்து வருமாறு உதவி பொறியாளர் தெரிவித்ததால் அவர்களிடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. ஒரு கட்டத்தில் ஆத்திரமடைந்த முருகன் அருகே இருந்த நாற்காலியை எடுத்து கிருஷ்ணகுமாரியை தாக்க முயன்றார். உடனடியாக அலுவலகத்தில் இருந்தவர்கள் ஓடி வந்து அவரை கட்டுப்படுத்தினர். முருகனை கண்டித்து தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்க மாவட்ட செயலாளர் ராதாகிருஷ்ணன் தலைமையிலான ஊழியர்கள் பணியை புறக்கணித்து ஒன்றிய அலுவலகத்தில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் அதிகாரியை தாக்க முயன்ற முருகனை உடனடியாக கைது செய்ய வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த பிரச்சினை குறித்து சிவகங்கை நகர் காவல் நிலையத்தில் கிருஷ்ணகுமாரி புகார் கொடுத்தார். இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று காவல்துறை தரப்பில் உத்தரவாதம் கொடுக்கப்பட்டுள்ளது.